ஆண்டவர்கிட்ட போய் சொல்றான், ஆண்டவரே கர்த்தாவே, பலம் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்து உமக்கு லேசான காரியம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு எங்கள் தேவனாகிய கர்த்தாவே எங்களுக்கு நீர் துணை நில்லும். உம்மை சார்ந்து. இந்த வசனத்தை நல்ல, இந்த வார்த்தையை நல்லா எழுதி வச்சுக்கோங்க. உம்மை சார்ந்து. ஹல்லேலூயா. உம்மை சார்ந்து சொல்லுங்க, ஆண்டவரே 2024 நான் யாரை சார்ந்து கொள்ள போறேன்? நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நான் சார்ந்து கொள்ள போகிறேன். ஆண்டவரே கூட்டங்கள் பெருசுதான். ஹல்லேலூயா. கூட்டத்தை கண்டு பயப்படாதீங்க. ஆமென் சொல்லுங்க. கூட்டத்தை கண்டு நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நடக்கிற காரியங்களை கண்டு பயப்படாதீர்கள். என்ன வேணாலும் நடக்கட்டும், எது வேணாலும் நடக்கட்டும், நமக்கு ஒரு கவலையும் இல்லை. ஏனென்றால் நம்ம யாரை சார்ந்து கொள்ள போறோம்? தேவனை சார்ந்து கொள்ள போகிறோம். தேவனை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கை. ஏனோக்கை குறித்து நம்ம வாசிக்கிறோம். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தான். யாரோட சஞ்சரித்தான்?